கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் மீண்டும் இந்த மாதத்தின், இந்த செப்டம்பர் மாதத்தின் கடைசி வாரத்திலே உங்களை சந்திப்பதிலே, உங்களோடு நான் பேசுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளில் ஒரு அருமையான ஒரு பாடலை பாடப்போகிறோம். அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? ஆ ஆச்சரியம் அன்பாகவே இருக்கும் என் நேசர். என்னோடு தெரிந்தவர்கள் நீங்களும் கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? ஆச்சரியம் அன்பாகவே இருக்கும் என் நேசர். அன்பின் உயரம் நீளம் அகலம் ஆழம் அளக்க யாரால் கூறும்? அன்பரின் பேரன்பை இங்கு அழகாய் கூற யாரால் கூடும்? அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? எல்லா ஜலமும் மையானாலுமே அன்பை எழுதிட எல்லா மரமும் பேனாவானாலும் ஆகாயத்தை தாளாக்கி அதில் எல்லாம் எழுதினாலும் அன்பின் அம்சம் எழுதி தீர்க்க அன்பர்கள் எங்கும் நாளுண்டோ? அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? மாந்தர் மேலே பாய்ந்த அன்பைதான் ஆழ்ந்து தூதரும் பார்ப்பதில் பணிந்து குனிகிறார். பாவி மேலே பாய்ந்த அன்பு சாவின் கூரை ஒழித்து வென்றது. என்ன அன்பு, என்ன நேசம், மன்னர் இயேசுவின் மகத்துவ நேசம். அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? ஏழை என்னில் பாய்ந்த அன்புதான் ஏராளம் ஏழை என்னால் பகர கூடுமோ? அல்லும் பகலும் கூடி பாடி அங்கும் இங்கும் அன்பை கூறுவேன். அன்பின் இன்பம் ருசித்து புசித்து அன்பை மட்டும் எங்கும் கூறுவேன். அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? ஹல்லேலூயா. அன்பர் இயேசுவின் அன்பை யாரால் விவரிக்க முடியும்? யாரால் கூற முடியும்? எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை பார்த்தீங்களா? எல்லா ஜலமும் மையானாலும் அவர் அன்பை எழுதிட ஆகாயத்தை தாழாக்கி எல்லா மரமும் பேனாவானாலும் அவருடைய அன்பை எழுதி தீர்க்க முடியாத ஐயா, எழுதி தீர்க்க ஆட்கள் உண்டோ என்று சொல்லி அழகான ஒரு பாடல் இல்லையா? தானியேல் என்ற ஒரு தாசன் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். எனவே அவருடைய அன்பை நினைத்து அந்த ஒரு சரணத்தை மாத்திரம் என்னோடு சேர்ந்து நீங்க கரங்களை தட்டி பாடுறீங்களா? எல்லா ஜலமும் மையானாலுமே அன்பை எழுதிட எல்லா மரமும் பேனாவானாலும் ஆகாயத்தை தாழாக்கி அதில் எல்லாம் எழுதினாலும் அன்பின் அம்சம் எழுதி தீர்க்க அன்பர்கள் எங்கும் நாளும் உண்டோ? அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? என்னோடு சேர்ந்து ஆச்சரியம் அன்பாகவே இருக்கும் என் நேசர். அன்பின் உயரம் நீளம் அகலம் ஆழம் அளக்க யாரால் கூடும்? அன்பரில் பேரன்பை இங்கு அழகாய் கூற யாரால் கூறும்? அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? இயேசுவின் அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? ஹல்லேலூயா. அந்த இயேசுவின் அன்பை ருசித்து பார்ப்பவர்களுக்கு தான் அவருடைய அன்பை பற்றி தெரியும். அவருடைய அன்பின் ஆழம் அகலத்தை பற்றி நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. அருமையான பாடல். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். ஆமேன். கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை சுகபத்திரமாய் காத்து வழிநடத்தி இந்த ஒன்பதாம் மாதத்தின் இறுதி நாட்களிலே நம்மை ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தைகளை கூறப்போகிறார் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை ஆவலாய் காத்திருக்கலாம் இல்லையா? கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு பேசுவார். அதற்கு முன்பாக கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிங்கப்பா. கேட்கிற இந்த பிள்ளைகளை யூடியூப் மூலமாகவோ டிவி மூலமாக கேட்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுங்க. நீங்கள் பேசுங்க ஆண்டவரே, அடியேனை மறைத்து நீர் மகிமைப்படுவீராக. எல்லாவற்றையும் உமது கரத்தில் தருகிறோம், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அருமையான ஒரு பாடலை கேட்டீங்க. அன்பர் அன்பை யாரால் கூற முடியும்? ஆமேன். அந்த பாடலை கேட்கும் போதே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க இன்னைக்கு பிரதர் எதை பற்றி பேச போகிறார் என்று. ஹல்லேலூயா. ஆகாயத்தை தாளாக்கி மரங்களை பேனாவாக்கி ஜலத்தை மையாய் ஆக்கினாலும் அவருடைய அன்பை எழுத முடியாது என்று ஒரு தாசன் அருமையான ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உண்மையாக பாவியாக நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காக மரித்தார். நீதிமானுக்காக அல்ல, பாவிகளை ரட்சிக்கவே அவர் இந்த மனித அவதாரம் எடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆண்டவருடைய அன்பை நான் எந்த அளவுக்கு நாம் ருசித்திருக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் அனுபவித்திருக்கிறோம் என்பதை தான் உங்கள் மத்தியிலே நான் கூறப்போகிறேன். ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படி சொல்கிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டுமா? ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் ரொம்ப நல்லவர் நல்லவர் நம்ம சொல்றோம். ஆனா அந்த நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்த்திருக்கிறோமா? அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவானாம். ஆமென். முதலாவது நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னைக்கு நாம் அதை செய்கிறோமா என்பது ஒரு கேள்வி. ஆனாலும் சிலர் செய்வீர்கள். இருந்தாலும் ஒரு நாட் சில நாட்களிலே நமக்கு ஒரு சந்தேகம் உண்டாகும். கர்த்தர் என் வாழ்வில் நல்லவராக இருக்கிறாரா? ஏன் அவர் நல்லவராக இருந்தால் ஏன் எனக்கு இத்தனை பாடுகள்? ஏன் எனக்கு சமுதாயத்தில் இத்தனை வெட்கக்கேடான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது? என்னுடைய ஏன் என்னுடைய பிஸ்னஸ்ல மேலும் மேலும் அடிகள் வந்து கொண்டிருக்கிறது? ஏன் என்னுடைய வாழ்க்கை ஒரு தடையாக இருக்கிறது? ஏன் நான் ஆண்டவருக்காக ஓடி உழைக்கிறேனே, ஆண்டவருக்காக நான் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நிற்கிறேனே, ஆலயங்களுக்கு என்னெல்லாம் நான் உதவி செய்கிறேன், எத்தனை ஏழை எளியருக்கு நான் உதவி செய்கிறேன், ஏன் என்னுடைய குடும்பத்தில் இப்படி ஒரு காரியம் நடக்கிறது என்று சொல்லி ஒரு வேளை உங்களுக்கு ஒரு சந்தேகம் உருவாகலாம். ஹல்லேலூயா. இந்த சந்தேகத்தின் உருவாக்கத்தை நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் சிலர் என்னிடத்திலே இந்த கேள்வியை கேட்கிறார்கள், பிரதர், என் ஆண்டவர் நல்லவர் என்று சொன்னால் ஏன் இப்படி நடக்கிறது என்று சொல்லி.
ஏன் எங்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது? ஏன் எங்களுடைய வாழ்க்கையிலே மரணம் சம்மதிக்கிறது? ஏன் எங்களுடைய வாழ்க்கையிலே மரணம் நடக்கிறது? இப்படி ஒரு ஆலயத்திலே ஒரு குடும்பத்தார் இப்படி ஒரு கேள்வியை கேட்டார்கள். தான் நேசிக்கிற தன் குடும்பத்தில் இருக்கிற தலைவன் மரித்து விட்டானே, உடனே அந்த போதகரை பார்த்து அவர்கள் கேட்கிற கேள்வி, இயேசு நல்லவர் என்று சொல்றீங்களே, ஏன் என் குடும்பத்தில் என் தகப்பனாரை இயேசு எடுத்தார் என்று சொல்லி, ஏன் என் குடும்பத்தில் மேலும் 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 வறுமை, ஏன் எனக்கு தீராத வியாதியினால் நான் கஷ்டப்படுகிறேனே, மாதம் முழுவதும் எத்தனையோ ஆயிரங்கள் செலவழிக்கிறேனே, ஏன் ஆண்டவர் நல்லவர் என்று சொல்கிறீர்களே, என் வாழ்க்கையில் நல்லவராக இல்லையே? இந்த கேள்வி உங்கள் அநேக பேருக்கு உண்டு, அநேக பேருக்கு உண்டு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு கேள்வி இப்படி தோணலாம். ஆண்டவர் சொல்கிறார், அவர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்க்க வேண்டுமா? அது மாத்திரமில்லாமல் அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் நம்பிக்கை உள்ள பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆமென். இதுதான் உண்மை ஐயா, இதுதான் நிச்சயம். நீங்கள் ஆண்டவரை எந்த அளவுக்கு நம்புகிறீர்களோ, உங்களுடைய ஆத்துமா, உங்களுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு ஆண்டவரை முழுமையாக நூறு சதவீதம் நம்பி இருக்கிறதோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை நேசிக்கிற இன்னைக்கு நாம் நல்லவர் நல்லவர் என்று சொல்லுகிற நாம், ஆனால் நாம் நம்பிக்கையை யார் மீது வைத்திருக்கிறோம்? நாம் நம்பிக்கை யார் மீது வைத்திருக்கிறோம்? மனிதர் மீதா, கர்த்தர் மீதா, யார் மீது வைத்திருக்கிறோம்? அநேக ஜனங்கள் இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் உடனே மனிதனை நோக்கி ஓடுகிறார்கள். எந்த அரசியல்வாதிகளை பார்க்கலாம், யாரை பார்க்கலாம், யார் பெரியவர்கள் என்று சொல்லி ஓடி ஆண்டவரை மறந்து விடுகிறார்கள். கடைசியில் ஆண்டவரிடத்தில் வருகிறார்கள், ஆண்டவரே அறியாமல் செய்து விட்டேன் ஆண்டவரே என்று சொல்லி. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போற காரியம் அதுதான். ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் நல்லவர். ஆனால் நீங்கள் அவர் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவருடைய அன்பை நீங்கள் ருசிக்க வேண்டும். எப்படி ருசிக்க வேண்டுமாம்? அவர் நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது நமக்காக அவர் சிலுவையிலே மரித்தார் ஐயா. நாம் பாவிகளாய் இருக்கும் போது, நான் குழிக்குள்ளே கிடக்கும் பொழுது, நான் பாவத்தினுடைய வாழ்க்கையிலே செத்து கிடக்கும் பொழுது, சாக்கடையிலே கிடக்கும் பொழுது என்னை தூக்கி எடுக்க வந்தவர் தான் என் இயேசு. ஆமென். அவருடைய அன்பை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். ஒன்றுமில்லாமல் இருக்கும் பொழுது என் தலையை இந்த சமுதாயத்தில் உயர்த்தி வைத்தாரே என்று சொல்லி அவருடைய அன்பை நீங்கள் ருசித்து பார்க்க வேண்டும். டாக்டரால் கைவிடப்பட்ட நிலைமையிலே ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்தாரே என்று சொல்லி அவருடைய அன்பை நீங்கள் ருசித்து பார்க்க வேண்டும்.
டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள் உனக்கு குழந்தை பிறக்காது என்று சொல்லி, ஆனால் கர்த்தர் எனக்கு குழந்தை கொடுத்திருக்கிறாரே என்று சொல்லி அவருடைய அன்பை நீங்கள் ருசிக்க வேண்டும். என் மகளுக்கு திருமணம் நடக்காது, அவளுக்கு தோஷம் இருக்கிறது என்று அநேகர் சொன்னார்கள். ஆனால் எல்லா தோஷத்தையும் நீக்கி என் மகளுடைய திருமணத்தை நடத்தி கொடுத்தாரே, அந்த ஆண்டவருடைய அன்பை நீங்கள் ருசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. சமுதாயத்திலே உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்திருக்கலாம். நீங்கள் கீழ் ஜாதி என்று நினைத்து, இல்லை நீங்கள் ஸ்டேட்டஸில் குறைந்தவர்கள் என்று நினைத்து உங்களை ஒதுக்கி ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் கரம் பிடித்து சமுதாயத்திலே உங்களை உயர்த்தி வைத்தாரே, என் இயேசு நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்க்க வேண்டும். ஆமேன். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் ரொம்ப நல்லவருங்க. நம்ம ஆண்டவர் ரொம்ப நல்லவருங்க. ரோமர் ஐந்து எட்டு இவ்வாறாக சொல்கிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காகவே மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லி, நீதிமானுக்காக அவரும் மரிக்கவில்லை, பாவிக்காக மரித்தார். இந்த பாவியாகிய ஜோஷுவாக்காக மரித்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்காக அவர் தன் ஜீவனை கொடுத்தார். ஐயா, எத்தனை பாவங்களை நாம் செய்து கொண்டிருந்திருக்கிறோம், எத்தனை தேவையில்லாத காரியங்கள், கண்களினால் பாவங்கள், கைகளினால் பாவங்கள், எத்தனை ஆண்டவருக்கு விரோதமான பாவங்களை செய்து சாக்கடையிலே பாவ குழியிலே வாழ்ந்திருந்தோமே, நம் குடும்பம் சாபத்தில் இருந்ததே. இப்படிப்பட்டவரை தான் ஆண்டவர் தேடி கரம் பிடித்து தூக்கி வழிநடத்த, தூக்கி வெளியே நிறுத்தி என் மகனை எழுந்திரு என்று சொல்வதற்காக தான் அவர் இந்த பூமிக்கு வந்தார் என்பதில் எந்த சந்தேகமில்லை. நாம் நீங்கள் பாவியாக இருக்கும் பொழுது, நான் பாவியாக இருக்கும் பொழுது, தருதலையாய் சுற்றி கொண்டு இருக்கிற நேரத்தில் என் ஆண்டவரின் கரம் பிடித்து தூக்கினதுனால தான் இன்னைக்கு உங்கள் மத்தியில் நின்று நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஆண்டவருடைய அன்பை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் மரித்தவனை உயிரோடு எழுப்பினார். நான்கு நாளாகியும் மரித்தவனை உயிரோடு எழுப்பினார். குருடனை கண் திறக்க வைத்தார். முப்பத்தெட்டு வருடங்கள் வியாதி இருந்த மனிதன் எழும்பி நடக்க செய்தார். வியாதியை சுகப்படுத்தினார். தலித்தா கூமி என்று சொல்லி சிறு பெண்ணை எழும்பச் செய்தார். மரித்த வாலிபனை எழும்பச் செய்தார். பிசாசு பிடித்த லேகியோனை சுகமடைய செய்தார். இப்படி உலகத்திலே இருக்கும் பொழுது அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அவர் நன்மை செய்கிறவராகவே இந்த உலகத்திலே அவர் சுற்றி திரிந்தார். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு இப்படி சொல்கிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். அவர் இந்த பூலகத்திலே சுற்றி திரியும் பொழுது நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். எந்த ஒரு இடத்திலையும் ஆண்டவர் பாவம் செய்ததாக கிடையாது. எந்த ஒரு இடத்திலையும் ஆண்டவர் தவறான காரியத்தில் செய்தது கிடையாது. ஆண்டவர் இருக்கின்ற அந்த மூன்றரை வருட ஊழியத்திலும் ஆண்டவர் அநேகருக்கு நன்மை செய்தவராக சுற்றித் திரிந்தார். ஆமேன். ஏழைகளின் தாகத்தை தீர்த்தார். ஏழைகளுடைய வறுமையை நீக்கினார். ஆமேன். வறுமையில இருக்கிறவர்கள் நோயினால் பனிரெண்டு வருடம் கஷ்டப்பட்ட அந்த பெண்ணுடைய உதரத்தை நீ அவர் சுகப்படுத்தினார். ஆமேன். ஹல்லேலூயா. முடவனை எழும்பி நடக்க செய்தார். ஹல்லேலூயா. பிறவி குருடனை எழும்பி நடக்க செய்தார். இப்படி அநேக அற்புதங்களை ஆண்டவர் இந்த பூமியில இருக்கும் பொழுது செய்து வந்தார். இவருடைய அன்பை நாம் எப்படி ருசித்து பார்க்க முடியாமல் இருக்க முடியும்? எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய கேள்வி இதுதான். உங்களுடைய கேள்வி, ஏன் நல்லவராகிய ஆண்டவர் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்தார் என்று சொல்லி, அதற்கு பதில்தான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நல்லவராகிய இயேசுவை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். ஹல்லேலூயா. முதலாவது ஆண்டவருடைய அன்பை நீங்கள் ருசித்து பார்க்க வேண்டும். ருசித்து பார்க்க வேண்டும் என்றால் என்ன? அவருடைய அன்பு நமக்கு தெரியும். ஆனால் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, ஆண்டவரே எனக்காக மரித்தீரப்பா, ஏசப்பா, இந்த சமுதாயத்தில் என்னை வெறுத்து ஒதுக்கினார்கள் ஆண்டவரே, இந்த சமுதாயத்தில் என் தலையை நீர் நிமிர்ந்து நடக்க செய்தீரப்பா ஆண்டவரே, நான் வியாதினால் கஷ்டப்பட்டு மரண பள்ளத்தாக்கில் இருந்தேன் ஆண்டவரே, என்னை மரணம் அணுகாதபடி என்னை நீர் உயிரோடு வைத்தீரே ஆண்டவரே. ஏசப்பா, அப்பா, என் பிள்ளைக்கு திருமணம் ஆகாது இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன், தடைகள் நீங்கி என் குடும்பத்திலே ஒரு சுபகாரியத்தை நீ நடக்க செய்தீரே ஆண்டவரே. என் குழந்தை இல்லாத காரியத்திலே என் பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லை சென்று அப்படி நான் வேதனைப்பட்டு கொண்டிருந்தேன். என் மகளுக்கு நல்ல குழந்தையை கொடுத்து அவள் தலையை நிமிரச் செய்தீரப்பா. என்னுடைய பிஸ்னஸ்ல ஒரு பெரிய தோல்வி, என்னை தோல்வி அடையாதபடி எனக்கு நன்மை செய்தீரே ஆண்டவரே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர் செய்த அன்பை நாம் நினைத்து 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 அவருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோமானால் அவருடைய அன்பை நாம் ருசிக்கிறவர்களாக காணப்படுவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்வல் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. இரண்டாவதாக கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் அன்பை ருசிக்கிறவர்கள் அவரை நம்புவார்கள். ஆமென். அவர் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆமென். அவர் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறாதபடி கர்த்தவர் நல்லவர் என்பதை அவர் உங்களுக்கு நிரூபித்து காண்பிப்பார். ஆமென். எடுத்து வாசிப்போமா? அடுத்ததாக எரேமியா பதினேழு ஏழு இவ்வாறாக சொல்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டுமாம். இரண்டாவது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். மனிதன் மேல் நம்பிக்கை வைத்து அநேகர் நாம் ஏமாந்து போகிறோம். எத்தனையோ பணங்களை கொடுத்து விட்டு அவன் அதை தருகிறான், இதை தருகிறான், பத்து சதவீதம் வட்டி தருகிறான், அநேக வட்டி கொடுக்கிறான், ரெட்டத்தினே தர்றான்னு சொல்லி நம்ம ஏமாந்து கடைசியில் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் நிற்கிறோம். எத்தனையோ மனிதர்களை நாம் நம்பி ஏமாந்து விடுகிறோம். அநேகர் இன்னைக்கு ஏமாந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய நம்பிக்கை யார் மீது இருக்க வேண்டும் தெரியுமா? நல்லவராகிய இயேசு மீது இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வாக்கு மாறாத தேவனாகிய இயேசு மீது இருக்க வேண்டும். உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன இயேசு மீது இருக்க வேண்டும். ஏன் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள் என்று நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன இயேசு மீது நம்பிக்கையா இருக்க வேண்டும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கர்த்தர் மீது உங்கள் நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. எபிரேயர் பதிமூணு எட்டு இவ்வாறாக சொல்கிறது, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் மீது உங்கள் நம்பிக்கை இருக்க வேண்டும். மனிதர்கள் மாறி விடுவார்கள். மனிதர்கள் அவருடைய நாவினால் மாற்றி மாற்றி பேசக்கூடியவர்கள். இன்று பேசுகிறவர்கள் நாளைக்கு எப்படி பேசுவார்கள் என்பது தெரியாது. கேட்டால் அவர்கள் அது வேறவாய் என்று சொல்வார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, மனிதன் மாறி விடுவான். காரணம் என்ன தெரியுமா? ஏசாயா ரெண்டு இருபத்தி ரெண்டு இவ்வாறாக சொல்கிறது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்காக எம்மாத்திரம். நாசியில் சுவாசம் உள்ள மனிதன், இந்த நாசியிலிருந்து வருகிற சுவாசம் எப்பொழுது நிற்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆமென். இப்படிப்பட்ட மனிதனை நம்புவதை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்கள் நம்பிக்கை யார் மீது இருக்க வேண்டுமாம்? கர்த்தர் மீது இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நல்லவராய் உலகத்திலே சுற்றித் திரிந்த தேவன் மீது இருக்க வேண்டும். ஆமென். அவர் நல்லவராய் இருக்கிறார், அதனால் அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஹல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு பதினாலு இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழவிடாமலும் தம் சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. சங்கீதம் ஒன்பது பதினெட்டு இப்படி சொல்கிறது, எளியவன் என்று மறைக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவர் மீது நூறு சதவீதம் நீங்கள் நம்பிக்கை வைப்பீர்கள் என்றால் நீங்கள் கெட்டு போவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. காரணம், எளியவனை அவர் குப்பையில் இருந்து தூக்குகிற தேவன். சங்கீதம் நூத்தி பதிமூன்று ஏழு இவ்வாறாக சொல்கிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. ஒரு பெரிய போதகர், ஆப்பிரிக்கா தேசத்திலே இருந்து வந்த ஒரு பெரிய போதகர், அவர் இவ்வாறாக சாட்சி சொன்னார், நான் வறுமையில் இருந்தேன், என் அம்மா ஒரு விபச்சாரி, நாங்கள் சாப்பிட முடியாமல் ஒவ்வொரு கல்யாண வீடுகளில் போய் வெளியே உட்கார்ந்து கல்யாண வீட்டுக்கு வருகிறவர்கள் சாப்பிடுகிற இலையை போடுகிற குப்பை தொட்டியில் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு அந்த சாப்பாடை எடுத்து நான் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன் என்று சொல்லி ஒரு பெரிய ஊழியக்காரர் இவ்வாறாக சொன்னார். ஐயா சொல்லிவிட்டு சொன்னார், என் தேவன் இன்னைக்கு என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். நான் பட்ட கஷ்டம், சாப்பாடுக்கு இல்லாதபடி நான் அந்த குப்பையை பொறுக்கி அந்த சாப்பாடு மீதியை போடுகிற அந்த திருமண வீடுகள், சடங்கு வீடுகளிலே மீதியை குப்பை தொட்டியில் போடுகிற சாப்பாடை எடுத்து சாப்பிட்ட நான், என்னை போல இப்படிப்பட்ட பிள்ளைகள் இருக்கக்கூடாது என்று சொல்லி இன்னைக்கு அநேக ஆயிரம் பிள்ளைகளை அவர் எடுத்து வளர்த்தி வருகிறார் என்று சொல்லி அவர் சாட்சி சொன்னார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, குப்பையிலிருந்து உயர்த்தி உயர்த்துகிற ஆண்டவர், சிறியவனை மறக்காத ஆண்டவர், எளியவனை மறக்காத ஆண்டவர், புழுதியிலிருந்து தூக்கி எடுத்து ராஜாக்கள் மத்தியில் உட்கார செய்கிறவர் தான் நம் ஆண்டவர். எப்பொழுது தெரியுமா? ஆண்டவரிடத்திலே முழு நம்பிக்கை வைக்கும் பொழுது. ஹல்லேலூயா. நூறு சதவீதம் ஆண்டவரை நான் நம்பும் பொழுது ஆண்டவர் உங்கள் தலைகளை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆமென். உங்களை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார செய்கிறவராய் இருக்கிறார். அருமையான போதனை அவர் செய்து அருமையான சாட்சியை அவர்கள் அந்த போதகர் சொன்னார். அவர் சாட்சியை கேட்க கேட்க மனம் மிகவும் நொந்தது. ஆனால் ஒரு வைராக்கியமும் ஒரு விசுவாசமும் பெருகிற்று. ஹல்லேலூயா. குப்பையில் இருந்த மனிதனை இன்னைக்கு உலகம் எங்கிலும் பயன்படுத்தும் அளவுக்கு அந்த போதகரை அவர் வைத்திருக்கிறார். ஆமென். யோபும் இப்படி சொல்கிறார். யோபு பதிமூன்று பதினைந்து இவ்வாறாக சொல்கிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நான் நம்பிக்கையாக இருப்பேன். ஹல்லேலூயா. யோபுனுடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியும். உடல் முழுவதும் பருக்களாய் வந்துவிட்டு மனைவியே நீ இயேசுவை, மனைவியே நீ தேவனை தூசித்து ஜீவனை விடு என்று சொல்லும் அளவுக்கு அவர் மிகவும் ரூபங்கள் மாறி எலும்போடு தசைகளெல்லாம் ஒட்டி அவர் தன்னுடைய உடம்பெல்லாம் சொரிந்து அவர் பார்ப்பதற்கே ஒரு அலங்கோலமாக இருந்த ஒரு மனிதன். அவர் சொல்லுகிறார், என் ஆண்டவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. யோபுனுடைய வாழ்க்கை இரட்டத்தனைய ஆசீர்வாதத்தோடு ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யோபுனுடைய அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள், அது உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. முழுமையாக நூறு சதவீதம் யோபு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தார். நூறு சதவீதம் என் தேவன் என்னை கொன்று போட்டாலும் நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொன்னார். ஆண்டவர் அவருடைய முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமையை அதிகமாக ஆசீர்வதித்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஏழு மடங்கு தீச்சுளையிலும் என் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கார். அவர் தப்புவிக்காமல் போனாலும் சரி, தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு முப்பது வரை நீங்கள் வாசிக்கும் பொழுது, என் தேவன் எங்களை தப்புவித்தாலும் சரி, தப்புவிக்காமல் போனாலும் சரி, நாங்கள் இந்த சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி அவர் முழுமையாக ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தார்கள். அல்லேலூயா. நடந்தது என்ன? அவர்கள் போட்டது மூன்று பேர், ஆனால் இயேசு நான்காவது நபராக அங்கு உலாவினார் என்று வேதம். ஹல்லேலூயா. சிங்க கெபிகள் தனக்கு முன்பாக இருக்கிறது என்று தெரிந்தும், ராஜா முத்திரையிட்டார் என்று தெரிந்தும், என் தேவன் என்னை காத்தாலும் சரி காக்கா விட்டாலும் சரி என்று சொல்லி மூன்று நேரம் அவர் ஆண்டவரை நோக்கி தானியேல் கதறினார். நடந்தது என்ன? சிங்கத்தின் வாயை ஆண்டவர் கட்டி போட்டார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய நம்பிக்கை நூறு சதவீதம் இயேசுவின் மீது இருக்கும் பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உங்கள் வாழ்க்கையில் நல்லவராக இருக்கிறார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆமேன். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று உங்களுக்கு நான் சொல்லுகிற வார்த்தை, ஒன்பது மாதங்கள் கடந்து விட்டது. ஆண்டவர் நமக்கு நல்லவராக இருந்தாரா இல்லையா? நிச்சயமாக இருந்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் இருக்கிறது.
ஆண்டவரே, இந்த மாதங்கள் முழுவதும் எங்களை காத்து கொண்டீரே, நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நீங்கள் செய்த அன்பை நான் ருசித்து பார்க்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த ஆண்டவர் உங்களுக்கு செய்த அன்பை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ருசித்து பார்த்து ஆண்டவர் செய்த அன்பிற்கு, ஆண்டவர் செய்த நன்மைக்கு, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நல்லவராக இருந்திருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு நீங்கள் ஸ்தோத்திர பலியிடுங்கள். ஆமென். வேதம் சொல்கிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறேன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லி சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூன்றில் இவ்வாறாக ஒரு வார்த்தை இருக்கிறது. நீங்கள் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் நீங்கள் நல்லவராக இருந்தீங்க, என் பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்லவராக இருந்தீங்க, என் கணவருக்கு நீங்கள் நல்லவராக இருந்தீங்க, ஆண்டவரே நான் இன்று உயிரோடு இருப்பதற்கு நீங்கள் நல்லவராக இருந்தீங்க என்று சொல்லி அவருடைய அன்பை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ருசித்து பார்த்து அவருடைய சமூகத்தில் நீங்கள் முழங்கால் படிப்பட்டு ஆண்டவரிடத்தில் ஜெபிங்க. அது மாத்திரமல்லாமல் நூறு சதவீதம் ஆண்டவரை முழுமையாக நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நல்லவராகவே இருப்பார். ஆமென் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நூறு சதவீதம் யோபுவை போல, நூறு சதவீதம் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல, நூறு சதவீதம் தானியேலை போல முழு நம்பிக்கை நீங்கள் ஆண்டவர் மீது வைக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். உங்கள் குடும்பத்தில் நிரந்தர சந்தோஷம், நிரந்தர சமாதானம் உண்டு. நிரந்தரமாக கர்த்தர் உங்களுக்கு நல்லவராகவே இருப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. மீண்டும் ஒரு விஷயம், அந்த வசனத்தை வாசிப்போமா? சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மீது நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அவருடைய அன்பை நீங்கள் ருசித்து பாருங்க, அவர் மீது நீங்கள் நூறு சதவீத நம்பிக்கை வைங்க. கர்த்தர் உங்கள் குடும்பத்தை அபரீதமாக ஆசீர்வதிப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அது மாத்திரமில்லை, கர்த்தர் உங்கள் வாழ்விலே நல்லவராகவே காணப்படுவார் என்பதிலும் சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. ஏசப்பா, கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் முழுமையாக உம்மை நம்புவதற்கு கர்த்தர் இதுவரை எப்படியோ தெரியாது ஆண்டவரே, ஆனால் இனி முழுமையாக உம்மை நம்பி உமது அன்பை ருசி பார்த்து முழுமையாக உம்மை நம்பி அவர் வாழ்க்கையிலே நல்லவராக நீங்கள் இருப்பதற்கு பிள்ளைகள் கர்த்தாவே தங்களை தயார்படுத்திக் கொள்ள கர்த்தர் நீங்கள் கிருபை செய்வீராக. மீதியான வேளை முழுதும் உமது கரத்தில் தருகிறோம். பலப்படுத்தும், ஆசீர்வதியும். பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. நல்லவராகவே நீங்கள் இருங்க ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. கர்த்தருக்குடைய கிருபை உங்கள் மேல் இருப்பதாக. பலப்படுத்துங்க. இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கேருபீன் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கணும்னா அந்த டிஸ்பிளே இருக்க நம்பர் சொல்ல நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ ஃபோன்லேயோ பண்ணுங்கள். நிச்சயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆண்டவருடைய அன்பை ருசித்து பாருங்க. அவர் மீது நூறு சதவீதம் நம்பிக்கையாக இருங்க. கர்த்தர் உங்கள் குடும்பத்தை மென்மேலும் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. God bless you.
தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஐந்து நான்கு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஒன்று.
மேலும் தொடர்புக்கு நம்பர் பனிரெண்டு, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை எட்டு முப்பது மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.